Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சேமியா வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி, எப்போ நினச்சாலும் சரி சட்னி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிக்கலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் ஒரு 4 கப் அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வர சமயத்தில் 1.5 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரியான சேமியாவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இருக்கிற சேமியா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு சரியாக வராது. 1.5 கப் சேமியாவுக்கு 1/4 கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். சேமியா வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, கரெக்டாக வெந்து பக்குவமாக இருக்கணும். ஒரு 90% வெந்தால் கூட போதும். கரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 4-5 நிமிஷம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கு மேலே வேக வைக்கணும்னு தேவையில்லை. இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா கொதிச்சு ஒரு 4-5 நிமிஷம் ஆனதும் இதை இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் மாற்றிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இன்னும் சேமியா குழையாமல் இருக்கிறதுக்காக ஒரு 2 கப் அளவு நார்மல் தண்ணியை மேலே ஊற்றிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு குழையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ இது ஒரு பேனில் நம்ம மாற்றிட்டு இதில் 1 கப் அளவுக்கு நல்லா கட்டியான தயிர், 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்கும்போது வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தயிர் சேர்க்கும்போது ரொம்ப புளிப்பு இல்லாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்து ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கூடவே நம்ம வேக வச்சு எடுத்த பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடுசாக கட் பண்ணது, கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இஞ்சி நீங்கள் வந்து முழுசாக சேர்க்குறது பிடிக்கலன்னா நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா பச்சை வாசனை போய் கண்ணாடி மாதிரி ஆனதும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை இதோடு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அந்த தயிரோட சேமியாவை சேர்த்து இன்னொரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. இந்த கலந்த மிக்ஸோடையே நம்ம தாளித்து எடுத்து வச்சுருக்கிற அந்த வெங்காயம் மிக்ஸையை நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான வெள்ளரிக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு மாதுளம்பழம், இந்த சீசனில் கிடைக்கிற மாம்பழம் நீங்கள் கிடைச்சதுன்னா சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். அது இது வரைக்கும் நம்ம அதில் உப்பே சேர்க்கல. ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெள்ளரிக்காவும் மாதுளம்பழமும் சேர்க்குறது உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தாராளமாக அரை கப் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே 1/4 கப் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இதில் சீசனல் ஃப்ரூட்டுன்னு மாம்பழம் கூட சேர்க்கலாம். மாம்பழம் சேர்த்தாலும் தோலை எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கேரட் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். உங்கள் விருப்பமான வெஜிடபிள்ஸ் நீங்கள் எது வேணாலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம செய்கிற சேமியா உப்புமாலாம் விட நல்லா டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.